பிரைஸ்தலா கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் வேதத்தில் நம்ம தியானம் பண்ணலாம், வசனம் தியானம் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு சொல்லப்பட்டிருக்கு. அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், உப நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜபத்திலே உறுதியாயிருங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணுங்களாம். பாருங்க, ஜாக்கிரதையா இருங்கள், அனலா இருங்கள். அது மாத்திரமில்ல, கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, நம்பிக்கையா இருக்கீங்களா? அப்ப என்ன பண்ணுங்க, நம்பிக்கையா இருந்தா அதை சந்தோஷமா இருங்கன்னு சொல்லியிருக்கு. எந்த காரியத்தை குறிச்சியான்னு கர்த்தரை நம்புறீங்களா? அப்ப நம்புனீங்க என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருக்கணுங்களாம். சந்தோஷமா இருங்க சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமில்ல பாருங்க, உபத்திரமா சில பிரச்சனை போராட்டம் உபத்திரம் வழி வரீங்களா? அப்படி பொறுமையா இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உபத்திரப்படுற நாள் நீங்க பொறுமையா இருங்க. அது மாத்திரம் இல்லை, ஜெபிக்கிறீங்களா? அது உறுதியா ஜெபம் பண்ணுங்க. ஒரு காரியத்துக்காக ஆசை இந்த வசனத்தை நடங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God bless you.